மேலே திறந்து தான் கிடக்கு. ஏன்னா பிரகாரம் மேலே மூடலை. நீ பாவத்திலேருந்து விடுதலையாகி வந்தாலும் கொஞ்சம் மேலே மூடாதனால பக்கத்தில் சொல்லுங்க, உங்களுக்கு மேலே மூடி போட்டிருக்கா? ஞானஸ்நானம் எடுத்துறீங்களா முதல்ல கேட்டுருங்க. நாங்கள் பாரம்பரியத்தில் எட்டாவது நாள் தெளிப்பு அன்னைக்கு ஐயர் எங்கள் மேலே தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து விட்டுட்டார்ல அப்படி சொன்னீங்கன்னா நீ மூழ்கி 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 எல்லாத்தையும் முடிச்சிட்டு நீ ரோமன் கத்தோலிக்கிலிருந்து வந்தாலும் சரி, சிஎஸ்சியில் வந்தாலும் சரி, ஹை ஆங்கிலிக்கன் லோ ஆங்கிலிக்கன் எதுலேருந்து வந்தாலும் சரி, நீ அந்த இதுக்கே கீழ்ப்படிஞ்சிரு. எங்கள் தாத்தா பிஷப்பாக இருந்தார், உங்கள் தாத்தா இல்லை, உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா பிஷப்பாக இருந்தாலும் பரலோகத்தில் போய் இது செல்லாது. ஞானஸ்நானம் என்கிற புது உடன்படிக்கையில் நீ இருந்தால் தான் உடன்படிக்கை செய்த ஜனங்களை என்னோடு கூட்டுங்கள் என்று ஆண்டவர் ஐம்பதாவது சங்கீதத்தில் எழுதியிருக்கிறாரு. You make a covenant with God in baptism. அதுக்கு பிறகு இங்கே வந்துட்டு எனக்கு என்ன, நான் தான் சுத்தமாயிட்டேனே. சுத்தமாயிட்டது உண்மைதான், மேலே இருக்கிற அழுக்கு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, மேலே ஏதாவது இருக்குதா? ஆமா, இங்க விபச்சாரம் பண்ணல, முதல்ல கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சிக்கிட்டு சுத்திட்டு திரிஞ்சேன், இப்ப விட்டுட்டேன் பிரதர், ஓகே. ஆனா அப்பப்ப வந்துட்டு போறா இங்க. ஹலோ, காலேஜில் ஒன்னா தெரிஞ்சோம், இப்ப கல்யாணம் கட்டிட்டோம், ஆனாலும் அவ பழைய ஆள் வந்துட்டு தான் போறா. அதனால திடீர்னு ஃபேஸ்புக்கில் போவாரு, என்னதான் செய்யறது, நல்ல அழகான மனைவியும் அறிவோடு இருக்க மனைவியும் எனக்கு தன் கிடைத்திருந்தாலும் ஏராளமாக சம்பளம் வாங்குறா, மீசி கீழே இருந்து மேலே வரைக்கும் போடுறா, ஆனாலும் உன் நினைவு போக மாட்டேன் என்கிறது. மேலே திறந்து தான் கிடக்குது. சொல்லு, மேலே சொல்லுங்க, பக்கத்தில் சொல்லுங்க, மே உங்களுக்கு எல்லாருக்கும் திறந்து கிடக்குயா? உண்மை சொல்லுங்க, பிரகாரத்தில் நிற்கிறது வரைக்கும் மேலே திறந்து தான் கிடக்குது. You are not connected locally, physically. You are not connected. But on the top it is. அந்த டஸ்ட் அப்பப்போ வரும்ல, அதை வசனத்தினால சுத்திகரிப்பது உனக்கு தேவையா இருக்குன்னு சொல்லி தான் அங்கே ஒரு தண்ணி தொட்டி வச்சிருக்கிறாரு. நம்புறவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?